வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அழகான மல்மல் காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஜெய்ப்பூர் மல்மல் காட்டன் saree. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த saree with ப்ளவுஸோட வருது. இந்த ஃபோட்டோவில் என்ன ப்ளவுஸ் அவங்க வேர் பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ளவுஸ் தான் இந்த சாரீக்கு மேட்சிங்காக வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல என்னென்ன கலர் இருக்கு, என்ன டிசைன்ல saree இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர்ல இருந்து 1 மீட்டருக்குள்ள இருக்கும். இதுல நிறைய கலரு, நிறைய டிசைன் இருக்கு. ரொம்ப சாஃப்டா இருக்கும். வாஷ் பண்றது ரொம்ப ஈஸி, அதை காய வைக்கிறதுமே ரொம்ப ஈஸி. இந்த சாரில ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு டிசைன் வந்துகிட்டே தான் இருக்கு. அதனால நீங்க ஒரு ஆஃபீஸ் கோயரா இருந்தீங்க அப்படின்னா, சாரி தான் கட்டிட்டு போவீங்க அப்படின்னா தாராளமா இந்த சாரி வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு காட்டன் சாரி 24 மணி நேரம் கட்டியிருந்தாலும் நமக்கு வந்து எரிச்சல் வராது. இன்னொன்னு, இதோட ரேட்டுமே கம்மி. நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாரி கட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா அதிக ரேட் இருக்கும்போது நம்ம அதை வாங்குறதுக்கு யோசிப்போம். ஆனா ஒரு கம்மியான பிரைஸ்ல ஒரு சாரியும் ஒரு பிளவுஸும் உங்களுக்கு கிடைக்கும் போது தாராளமா நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வீட்டுல ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்றீங்கன்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கும்போது ஒர்க் பிளேஸுக்கு கட்டிட்டு போகும்போது லைட்டா ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா சூப்பரா இருக்கும். நிறைய டீச்சர்ஸு, ப்ரொஃபசர்ஸு, அவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒர்க் பண்றவங்கெல்லாம் இந்த சாரியை அதிகமாக ப்ரிஃபர் பண்றாங்க. எதுக்காகனா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கு, பட்ஜெட்லி ஃப்ரெண்டாகவும் இருக்கு அப்படிங்கிறதுனால. ஏன்னா ஒரு சாரி வாங்குற இடத்துல இங்க 2 சாரி வாங்கிடலாம், 2 நாள் கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி நம்ம வந்து காஸ்ட்லியான சாரியை வந்து ரெகுலரா கட்ட மாட்டோம். வீணா போயிடக்கூடாதுன்னு வச்சு வச்சு பார்த்து பார்த்து கட்டுவோம். ஆனா கம்மியா ரேட்ல உள்ள சாரியை நம்ம ரெகுலரா கட்டுவோம். ஏன்னா அதுக்கு எது ஆனாலும் ஒன்றும் பரவாயில்லன்னு நினைப்போம். அதுக்கு அந்த மாதிரி நீங்க ரெகுலரா கட்டிட்டு போகணும்னா இந்த சாரி நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இதுல நான் ஏன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னு சொன்னேன்னா, ஒரே கலர் வேற வேற டிசைன் இருக்கும் சாரி, இல்ல ஒரே டிசைன்ல வேற வேற கலர் இருக்கும். அந்த மாதிரி சாரீஸ் நிறைய இருக்கு. அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா அது மிஸ் ஆயிரும். அதனாலதான் ஸ்கிப் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். நீங்க வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாச்சும் ஒரு சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து 5ல இருந்து 7 நாளைக்குள்ள சாரீ உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் நீங்க ஓபன் பண்ணும்போது கட்டாயம் வீடியோ எடுக்கணும். அந்த வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது, அப்படி இல்லை கலர் டோட்டலா சேஞ்ச் ஆகி வந்தது, அதுவும் இல்லை ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம வீடியோ இருந்தா மட்டும்தான் பார்த்துட்டு உங்களுக்கு அதை ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும்.
வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி சாரீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு டிசைன் பிடிக்கல, இந்த கிளாத் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். இந்த சாரீ வந்து எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டுற மாதிரியான டிசைன் இருக்கக்கூடிய சாரீ தான். இப்ப ரொம்ப ஏஜ்ல உள்ளவங்களுக்கு பிளெயின் சாரியும் இருக்கு, இல்ல லைட்டா டிசைன் உள்ள சாரியும் இருக்கு. யங்கர்ஸுக்கு ஏத்த மாதிரியான டிசைன் உள்ள சாரீ இருக்கு, மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க கட்டுற மாதிரியான சாரியும் இருக்கு. அந்த மாதிரி எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டிக்கிற சாரீ கிடைக்கும் இதுல. அதனால நீங்க யாருக்கு வேணாலும் இதை வாங்கி கொடுக்க முடியும். சப்போஸ் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு யூஸ்ஃபுல்லான கிஃப்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். இந்த இதுல கொடுத்துருக்க அந்த பிரிண்ட்டுக்கு பேர் வந்து பக்ரு பிரிண்ட். இது ராஜஸ்தான்ல பக்ருங்கிற இடத்துல பண்ணக்கூடிய ஹேண்ட் பிரிண்ட். இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. இது வந்து பிளாக் பிரிண்ட் தான் பண்ணுவாங்க. கையை வச்சுதான் பிரிண்ட் பண்ணுவாங்க. பிளாக் பிளாக்கா வச்சு கை வச்சு பிரிண்ட் பண்ணுவாங்க. இதுல கொடுக்கக்கூடிய இந்த கலருமே நேச்சுரல் கலர் அப்படிங்கறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு எந்த அலர்ஜி அந்த மாதிரி எதுவுமே கிரியேட் ஆகாது. அதே மாதிரி கலர் போகுமா அப்படிங்கிற டவுட்டு எல்லாருக்கும் உண்டு. ஃபர்ஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது டார்க் கலர் கண்டிப்பா லைட்டா போகும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அலசுனீங்க அப்படின்னா, அதாவது உப்பு போட்டு நீங்க அலசுனீங்கன்னா அதுக்கப்புறம் அது கலர் போகாது, அந்த கலர் ஃபிக்ஸ் ஆயிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நீங்க லைட்டா உப்பு போட்டு துணியை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது மிஷின் வாஷ் பண்ணலாமான்னா தாராளமும் பண்ணலாம், மிஷின்லயும் போடலாம். ஆனா உங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு வரணும், அப்படியே புதுசா இருக்கணும்னா நீங்க கையில வாஷ் பண்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா இதோட ஸ்ட்ரென்த்தும் போகாது, அதே மாதிரி கலரும் ஃபேட் ஆகாது. இன்னொன்னு மிஷின்ல போடும்போது எல்லா இதோட அழுக்கு கலர் எல்லாம் சேர்ந்து கலர் சீக்கிரமாட்டு ஒரு மாதிரி டல் ஆயிரும். அந்த மாதிரி ஆகாம உங்களுக்கு எப்பவுமே பிரைட்டா இருக்கணும்னா நீங்க கையில வாஷ் பண்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வயசானவங்களுக்கு இந்த சாரீ நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க சந்தோஷமா யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வயசானவங்க அவங்க கிளாத்தை அவங்க தான் வாஷ் பண்ணுவாங்க, அதுவும் கையில தான் வாஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது அலசுறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதனால வயசானவங்க இருக்க தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கித்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக்கு கமெண்ட் தான் நம்ம வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது, நிறைய பேருக்கு கொண்டு காட்டும். அதனால வீடியோ பாக்குறவங்க ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்கள் உடனுக்குடன் நான் என்ன கலெக்ஷன் போடுறேன் அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வரக்கூடியது இன்னைக்கே போயிடும், நாளைக்கு இருக்காது அப்படிங்கிற பட்சத்துல நிறைய பேர்கிட்ட நம்ம இல்லை இல்லைன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு நீங்க ஆல் பட்டனை கொடுத்து வச்சிட்டீங்கன்னா வீடியோ உடனே வந்துடும், நீங்க பார்த்துடலாம். உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னெல்லாம் சாரி நம்ம கிட்ட இருக்கு, அதாவது சிந்தட்டிக் சாரி இருக்கா, சில்க் சாரி இருக்கா, காட்டன் சில்க் இருக்கா, இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.